Hi friends, welcome to SARIDHA'S VLOG. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து பொட்டுக்கடலை பொடி தான் செய்ய போகிறேன். அதுக்கு வந்து ஒரு கிண்ணத்தில் பொட்டுக்கடலை எடுத்திருக்கேன். அளவுக்கு தகுந்த மாதிரி தான். நான் வந்து ஒரு 5-6 பல்லு பூண்டை தோலோடையே அப்படியே வந்து நசுக்கி வச்சுருக்கேன். உரல்ல நசுக்கி வச்சுருக்கேன். காஞ்ச மிளகா வந்து ஒரு 3 எடுத்திருக்கேன், சின்ன சின்னதாக. நீங்கள் வந்து இந்த தனி மிளகாத்தூள் இருந்தால் அது கூட போட்டுக்கலாம். ஆனால் நான் வந்துட்டு காஞ்ச மிளகா தான் வறுத்து போட போகிறேன். ஒரு 2 கொத்து கருவேப்பிலை எடுத்திருக்கேன். உப்பு தேவையான அளவு. அவ்வளோதாங்க. இதுக்கு தேவையான பொருளே இவ்வளோ தான். இது எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றிங்க. பொட்டுக்கடலையை வந்துட்டு இப்படியே எண்ணெய் ஊற்றாமல் வெறுசாக ஒரு எண்ணெய் சட்டியில் லைட்டாக வறுத்துக்கலாம். எண்ணெயெல்லாம் ஊற்றி வறுக்க வேணாம், வெறுசாக. பொட்டுக்கடலையை வறுக்காமல் கூட போட்டு நுணுக்கிடலாம். பொட்டுக்கடலையை வறுத்தோம்னாக்கா கொஞ்சம் நல்லா சாப்பிடும்போது அந்த ஒரு டேஸ்ட்டு நமக்கு நல்லாவே தெரியும். கொஞ்சம் முறுமுறுன்னு இருக்கும் அந்த பொடி வந்து சாப்பிடும்போது. அதுக்கு தான். ரொம்ப நேரம் ஆகாது, கொஞ்சம் நேரம் தான் ஆகும். பாருங்கள், ஓரளவுக்கு வந்து சிவந்து வருது. இப்போ எடுத்துடலாம். எடுத்துட்டேன். நல்லெண்ணெய் தான் ஊற்றிருக்கேன், கொஞ்சமாக ஒரு ஸ்பூனு. மிளகா போட்டுக்கலாம். இதை அப்படியே ஒதுக்கி வச்சுக்கேன். இப்போ வந்து நம்ம பூண்டை போட்டுடலாம். ரொம்ப மிளகா கருவிடும், அதை எடுத்துடலாம். அவ்வளோதான். அவ்வளோதாங்க, ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான். கருவேப்பிலை, பூண்டு, பொட்டுக்கடலையும் வறுத்தாச்சு, மிளகாவும் வறுத்தாச்சு. இப்போ வந்து நம்ம இதெல்லாம் ஆறுனதுக்கப்புறம் அப்படியே மிக்சியில் போட்டு நுணுக்கிடலாம். ஆறிடுச்சு. கருவேப்பிலை, பூண்டு, காஞ்ச மிளகா இதை போட்டு நல்லா ஒரு சுற்று சுற்றுனதுக்கப்புறம் நம்ம பொட்டுக்கடலை போட்டுக்கலாம். இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுடலாம்.
இப்போ இதை அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், ஒரு சுற்று சுற்றிட்டு வந்துட்டேன். ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம வந்து பொட்டுக்கடலையோட சேர்த்து போட்டோம்னா பொட்டுக்கடலை சீக்கிரமே மசிஞ்சிரும். அதுக்காக தான் இது வந்துட்டு நான் இப்போ அரைச்சிட்டேன். கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு இப்போ பொட்டுக்கடலை போட்டுக்கலாம். பொட்டுக்கடலையும் போட்டு ஒரு சுற்று சுற்றிட்டு வந்துடலாம். பாருங்கள், பொட்டுக்கடலை பொடி நுணுக்கிட்டேன். ஒரு பாத்திரத்தில் மாற்றிடலாம். அவ்வளோதான். பாருங்கள், சூப்பராக பொடி ரெடி ஆகிட்டு. இதை வந்துட்டு இட்லி தோசைக்கு கூட நம்ம வந்துட்டு இட்லி பொடியெல்லாம் வச்சு எண்ணெய் வச்சு சாப்பிட்றோம்ல, அது மாதிரி சாப்பிட்லாம். சாதத்தில் வந்துட்டு சூப்பராக இருக்கும். சுடு சாதத்தில் வந்துட்டு கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஊற்றி இந்த பொட்டுக்கடலை பொடி இல்லைன்னா நெய் ஊற்றிக்கலாம். அப்படி பிடிச்சி சாப்பிட்டோம்னாக்கா சூப்பராக இருக்கும். இது உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. ஏன்னா கருவேப்பிலை போட்டிருக்கோம், அதில் பூண்டு போட்டிருக்கோம், பொட்டுக்கடலை இவ்வளோ தான். அதில் வேறு ஒன்றும் கெடுதலான பொருளும் கிடையாது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், அந்த பொட்டுக்கடலை பொடி இது மாதிரி டப்பாவில் கொட்டி வச்சிங்க, காற்று போகாத அளவுக்கு. நான் கொஞ்சமாக தான் அரைச்சிருக்கேன். நிறையா அரைச்சிருந்தாக்கா நல்லா பாட்டிலில் கொட்டி கூட நீங்கள் வச்சுக்கலாம். குழந்தைங்களுக்கு கூட நீங்கள் லஞ்ச் பாக்ஸுக்கு இதை கொடுத்து அனுப்பலாம். ரொம்ப வந்துட்டு உடம்புக்கும் சத்தானது, விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லெண்ணெய் ஊற்றிங்க, இல்லைன்னா நெய் ஊற்றிங்க. நான் நல்லெண்ணெய் தான் ஊற்றுறேன். அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சிங்க பொட்டுக்கடலை பொடி சாதம். நல்லா வந்து இது உருளைக்கிழங்கு வறுவல் இது மாதிரி ஏதாவது அது மாதிரி தொட்டு சாப்பிடும்போது நல்லா இருக்கிற மாதிரி இருக்கும். நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.